நம்ம இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா,
ராமு பாருங்க தம்பி வரா பாருங்க, அதை அவன் பேர் தான் ராமு. எல்லாமே வருங்க இப்படி கூப்பிட்டா. ஒரு 8 குட்டி மொத்தமாக போட்டுச்சுங்க. நாங்களும் கோயிலுக்குன்னு விருந்தெல்லாம் விடுறதா இருந்தாலும் நாங்கள் சாப்பிடுவோம். போயிட்டோம்னா பின்னாடி கத்திட்டு வரும். அந்த வெயில் காலமாச்சுங்களா, எல்லாம் வாயில் புண்ணு, எல்லாம் வாயில் ஒரு அம்மை நோய் மாதிரி, பச்சை புல்லு தின்னு எல்லாம் பீச்சில் எடுத்து, அதனால தான் இப்படி இருக்குது எல்லாம். மனுஷங்களாட்டம் எல்லா நோயும் வருதுங்க. அதுக்கும் இல்லைன்னு எனக்கு பேர் தெரியாது சாமி. அதுவாக சேரும் சாமி இப்படி மேயிற இடத்துல. இப்போ ராமுன்னு சொன்னான் இல்லைங்க, அவன் தான் அடுத்த தலைமுறைக்கு.
ஆமாங்க.
ஏன்னா அவன் தான் கொஞ்சம் கொஞ்சம் ஊக்கமாக இருக்கிறான்.
ஆ ஆ 4 ஆடுல ஆரம்பிச்சு 40 ஆடாக மாற்றிருக்கீங்க.
இலவசமாக கொடுத்தாங்க இல்லைங்க. ஆமாங்க. எடை போட்டாலாம் கொடுக்குறது இல்லைங்க. ஒரு ஆட்டுக்கு 6000 மாதிரி கொடுப்போம். தீவனம் இல்லாதப்ப தான் நம்மளுக்கு கொஞ்சம் செலவாகுது. ஆமாங்க. 2 பிள்ளைகளை படிக்க வச்சிருக்கு.
அப்படி.
நம்ம ஒரு பக்கம் ஒரு கடனே வாங்கினாலும் இந்த நான் ஒரு குட்டியை விற்று கொடுக்குறேங்க கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு 5 10 நம்ம வாங்கலாம், தைரியமாக வாங்கலாம்.
ஆ ஆமாம்.
எங்களுக்கு வெளியே போய் ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய நிலைமை இல்லைன்னு வச்சுக்கோங்க.
எல்லாருமே வந்துட்டாங்க. அன்னூர் டு நம்ம கருமத்தம்பட்டி ரோட்டில் வாகராயம்பாளையம் அப்படிங்கிற ஒரு இடத்தை நோக்கி தான் வந்திருக்கோங்க. இங்கே வந்து ஒரு அம்மாங்க வந்து வெள்ளாடு வளர்த்து அவங்க வந்து மேய்ச்சலுக்கு விட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அவங்க கிட்ட சில வார்த்தைகள் நம்ம கேட்கலான்னு வந்தோம். அம்மா வணக்கங்கம்மா, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம்.
உங்கள் பேர், உங்களை பற்றி ஒரு அறிமுகம்.
நல்லா இருக்கிறேங்க. என் பேர் மீனாங்க.
இந்த ஊர் பேருங்க?
இந்த ஊர் பேர் கிட்டாம்பாளையம் தாங்க.
வாகராயம்பாளையம் பக்கத்தில் தானுங்களா?
வாகராம்பாளையம் பக்கத்தில் தாங்க.
பக்கத்தில் தான்.
ஆமாங்க.
இப்போ நீங்கள் என்ன தொழில் பண்ணிட்டு இருக்கீங்கம்மா?
நாங்கள் ஆடு பார்த்துட்டு தான் இருக்கிறோங்க.
ஆ
ஆடு தான் மேய்க்கிறோம் 10 வருஷமாக.
ம்
அம்மா பார்த்துட்டு இருந்தாங்க, அம்மாவுக்கு வந்து இப்போ நான் பார்த்துட்டு
நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ஓகே. 40 ஆடுகள் இருக்குங்களா?
எனக்கு 40 ஆடு.
40 ஆடுகளில் எத்தனை குட்டி ஆடுகள் இருக்குது, எத்தனை பெரிய ஆடுகள் இருக்குங்க?
பெரிய ஆடுக்கு பார்த்தோம்னா 10 உருப்படி தான் பெருசுங்க.
ம்
அப்புறம் மற்றபடி பார்த்துட்டு எல்லாம் குட்டி தான்.
குட்டிங்க தான்.
கிடா 3ஐயும் முட்டுருங்க. அது இல்லாமல் பூராமே குட்டி தான்.
குட்டிங்க தான். எத்தனை ஆடு வாங்கி ஆரம்பிச்சாங்க?
நாங்கள் 4 வாங்கி ஆரம்பித்தோம்.
4. ஆ ஆ ஆ
அம்மா பேர் கொடுத்ததுங்க, இலவசமாக கொடுத்தாங்க இல்லைங்க. அப்போ இருந்துட்டு தான் இருக்குதுங்க.
4 ஆடுல ஆரம்பிச்சு 40 ஆடாக மாற்றிருக்கீங்க.
ஆமாங்க.
கிட்டத்தட்ட ஒரு எத்தனை ஆண்டுகள் ஆச்சுங்க?
10 வருஷம் இருக்கும், 15 இருக்கும் இல்லைங்க.
ஆ ஆ
அம்மா கொடுக்கும்போதுன்னா அம்மா இறந்து இப்போ எத்தனை வருஷமாச்சுங்க, ஜெயலலிதா அம்மா.
ஆ ஆமாம், ஒரு 10 வருஷம் ஆயிடுச்சு.
ஆ ஆயிடுச்சுங்க. அப்போ இருந்துமே இருக்குதுங்க.
எப்படி வளர்த்தீங்க?
எப்படி மேய்ச்சல் முறையை தாங்க.
ஆ
புண்ணாக்கு வாங்கி வைப்போம்.
ம்
அப்புறம் மேய்க்கிறதோட சரிங்க. 6 மாதத்துக்கு ஒரு தடவை விற்போம். நல்லா இருக்கிற ஆடுகளாக பார்த்து வச்சுட்டு கொஞ்சம் மோசமாக இருக்கிறத விற்றுருவோம். கெடா குட்டியும் விற்போம். அப்புறம் மொத்தமாக எதாவது தேவைப்படும் போது மொத்தமாக கொடுப்போம்.
ம்
மற்றபடி வச்சுக்கிட்டு தான் இருக்கோம் சாமி.
40 ஆட்டில் எத்தனை பொட்டை குட்டிங்க, எத்தனை ஆண் குட்டிங்க?
அதெல்லாம் எண்றது இல்லைங்க. அப்படி அதுதாங்க எண்றதில்லை.
பொட்டை குட்டிங்கன்னா பிருவ குட்டின்னு சொல்லுவாங்க.
நாங்கள் அப்படியே இருக்கோம். ஒரு குட்டி இப்போ ஒரு 8 குட்டி மொத்தமாக போட்டுச்சுங்க. அதில் 3 குட்டி பொட்டை குட்டி, அப்புறம் பூரா கெடா குட்டிக்கு தாங்க.
ஆ ஆ
கெடா பெருசு எல்லாம் 3க்கு பெருசாக இருக்குதுங்க. ஆடுகளுக்கு வேணும்னு வச்சுருக்குறோம்.
ம். எப்படி விற்பனைக்குன்னா நீங்கள்
விற்பனைக்குன்னா கசாப்பு கடைக்காரரை தான் வந்து வாங்குவாங்க.
வீட்லேயே வந்து வாங்கிக்குவாங்களா?
அவங்க வீட்லேயே வந்து வாங்கிக்குவாங்க. எடை போட்டாலாம் கொடுக்குறது இல்லைங்க. அவங்க வந்து அப்படியே வாங்கிட்டு போயிட்டு.
ஆட்டு சந்தைகளுக்கெல்லாம் நீங்கள் ஆடு எடுத்துகிட்டு போக மாட்டீங்களா?
போக மாட்டேங்க.
வீட்லேயே தான் வந்து அவங்க
வீட்டில் தாங்க. அவங்க வந்து பிடிச்சிட்டு போவாங்க.
வாரத்துக்கு ஒன்று அந்த மாதிரி கொடுக்குறீங்கன்னா மாதத்துக்கு
வாரத்துலலாம் கொடுக்குறது இல்லைங்க. எப்போவாவது ஒரு தடவை வருவாங்க. எங்களுக்கு நாங்களும் தேவைப்பட்டால் தான் விற்கிறோம். அவங்க வந்து கேட்டாலும் நாங்கள் எங்களுக்கு நாங்கள் காசு வேணும் அப்படிங்கன்னா மட்டும்தான் கொடுப்போம். இல்லைன்னா கொடுக்குறது இல்லைங்க.
மாதம் எவ்வளோ இதில் வருமானம் வருங்க?
மாதத்துக்குங்களா? மாதத்துக்கு
2 ஆடு விற்கிறீங்க. ஒரு ஆடு என்ன ரேட்டுக்கு போகுங்க?
10 10
10 கிலோ இருக்குது ஒரு ஆடு. அந்த 10 கிலோ ஆடு வந்து என்ன ரேட்டுக்கு போகுங்க?
எங்களுக்கு ஒரு 6000 கொடுப்பாங்க.
6000 ரூபா.
ஆ, ஒரு ஆட்டுக்கு 6000 மாதிரி கொடுப்போம். ஒரு கெடா குட்டி.
ஒரு 2 ஆடு விற்றா அந்த மாதம் இதை ஓட்டிக்கலாம்.
ஆமாங்க.
ம் ம். இப்போ ஒரு ஆடு வந்து குட்டி போடுதுங்க, சின்ன குட்டியாக போடுது. அந்த சின்ன குட்டி வந்து எத்தனை மாதம் ஆகுங்க வளர்றதுக்கு?
ம். வளருக்குங்களா? அம்மா 3 மாதம் ஆயிருங்க. அது நல்லா உருப்படி ஆகும். 3 மாதம் ஆயிருங்க.
3 மாதம் ஆயிருங்களா?
நல்லா ஊக்கமாக இருந்து குட்டி போட்டுச்சுன்னா அது சட்டுன்னு நல்லா ஆயிருங்க.
ஆ,
கொஞ்சம் மோசமாக இருக்கிறது 3 மாதம் ஆயிருங்க.
3 மாதம் ஆயிரும்.
நம்ம மற்றபடி வேறு எந்த இதுவும் கொடுக்குறது இல்லைங்களே.
இது மட்டும் மேய்ச்சல் மட்டும்தான்.
மேய்ச்சல் முறை மட்டும்தான். புண்ணாக்கு தீவனம் வந்து பருத்தி புண்ணாக்கு வைப்போம்.
தீவனங்கள்லாம் வீட்டில் எதுவும் கொடுக்குறது இல்லைங்க? ம்
இப்போ கலப்பு தீவனம் வாங்கி வைக்கிறோங்க.
ம். அது எப்படி கொடுப்பீங்க?
அது ஒரு நேரம்தான் கொடுக்குறோங்க, சாயந்தரம் மட்டும்.
ம்
மதியமாக தண்ணி குடிக்கும்போது கொஞ்சம் போட்டோம்னா தண்ணி குடிக்கும், அவ்வளோதாங்க.
ம் ம்.
மற்றபடி செலவுன்னு பார்த்தா அதுக்கு அதில் 2300, இதில் ஒரு 150ங்கும்போது அதுக்கும் வேணுங்க.
அது செலவு பண்ணால் தான் கொஞ்சம் பெருசு பண்ண முடியும்.
ஆமாங்க.
ஆ. மேய்ச்சல்லாம் என்னென்ன புற்கள் வந்து ஆடு மேயுங்க?
மேய்ச்சலுன்னா அருகம்புல், முள் செடிக, கொடிக தான் சாப்பிடுதுங்க.
ம் ம்
இப்படி இப்படி இருக்கிறது தான் சாப்பிடுதுங்க.
ஆ ஆ.
வேப்பந்தழை எல்லாம்.
இப்போ நார்மலாக செம்பரி ஆடு, வெள்ளாடு, இந்த தலைச்சேரி ஆடு, இந்த மாதிரி நிறைய ஆடுகள் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஆமாங்க
இது ஒரிஜினல் வெள்ளாடுங்களா நம்ம வளர்த்துறது?
ஆமாங்க. இது நாட்டாடுக்கு தாங்க.
நாட்டாடு இதுதான்.
கொடி ஆடுகள் இல்லை, நாட்டாடுக்கு தான்.
ஆ, நாட்டாடு. இது எப்படிங்க கறி எப்படி இருக்குங்க டேஸ்ட்?
நாங்கள் சாப்பிட்றதில்ல சாமி.
இல்லை இல்லை, நீங்கள் வேறு மட்டன் வந்து நம்ம ஆடு நீங்கள் சாப்பிடல, வெளியே.
வெளியே கூட நாங்கள் வாங்குறது இல்லைங்க ஆடு.
ஆ, ஓ,
ஆஹா, வெளியே வாங்குறது இல்லைங்க.
நீங்கள் ஆட்டுக்கறியே சாப்பிட்றது இல்லைங்களா? எதனாலங்க?
ம், ஆமாங்க.
வளர்த்துறனாலயா? ஸோ அது மேலே ஒரு பாசம்.
நாங்கள் அது ஆமாங்க, நாங்கள் அதை சாப்பிட்றதே இல்லைங்க.
ஆ
நாங்களும் கோயிலுக்குன்னு விருந்தெல்லாம் விடுறோந்தா இருந்தாலும் நாங்கள் சாப்பிட மாட்டோம்.
ஆ. அது குழந்த மாதிரி.
ஆ ஆமாங்க, சின்னதுலேருந்தே வளர்த்துட்ருக்குறோமா, 10 வருஷம் ஆச்சு இல்லைங்களா.
ஆ ஆ.
அதனால் நாங்கள் அதை விரும்பி சாப்பிட்றது இல்லைங்க.
எதுவும் சாப்பிட்றது இல்லை.
வெளியே போனாலும் சாப்பிட மாட்டோம் சீக்கிரமாக.
ஆ, அந்த குழந்த மாதிரி கிட்டதுனால ஒரு இதுதான்.
இது இப்போவே பாருங்க, நான் போய் ஒரு இடத்துல உட்காந்தா ஓடி வரும் தண்ணிக்கு.
ஆ.
அதான் தண்ணி பாட்டில் கொண்டு வந்து அங்கே வச்சுருக்கிறேன். 5-6 கேன் தண்ணி கொண்டு வருவேன்.
சரிங்க.
5 லிட்டர் can தண்ணி கொண்டு வருவோம்.
ஆ.
இங்கே நான் போய் உட்காந்தா போதும், இந்த குட்டியெல்லாம் ஓடி வரும்.
ஓடி வந்துடும்.
தண்ணி குடிக்கிறதுக்கு.
ஆ.
அதுக்குன்னே சுமந்துட்டு வரோம் நாங்கள். ஒரு அங்கேருந்து 2 கிலோமீட்டர் சுமந்துட்டு வர்றோம்.
ஓ.
அப்படி இல்லைன்னா அது அந்த பக்கம் போனால் ஒரு கேண்டீன் இருக்குது, அங்கே போனால் வழியில் வச்சு வச்சோம்னா குடிச்சுக்குவாங்க.
ம். மேய்ச்சலுக்குன்னா நீங்கள் காலையில் எத்தனை மணிக்கு மேய்ச்சலுக்கு ஓட்டிட்டு வருவீங்க ஆடுகளை?
காலையில் வீட்டிலேருந்து 9 மணிக்கு வருவோங்க. 1:30க்கு கிளம்பிடுவோங்க.
1:30 மணி வரைக்கும் மேய்ச்சலுக்கு வருவீங்க.
இருப்போங்க.
எங்கேயும் போகாதுங்களா?
எங்கேயும் போகாதுங்க.
ஆ.
நாங்கள் உக்காந்தோம்னா அங்கேயே இருக்குங்க.
அங்கேயே உட்காந்துக்கோ இல்லைங்களா?
ஆமாங்க.
சாயங்காலம்
சாயந்தரம் 4 மணிக்கு வருவோம். ஒரு 6 மணி வரைக்கும் இருப்போங்க.
6 மணிக்கு வரும். அதுலயே அதுக்கு தேவையான பொருட்களை அதுவே மேய்ஞ்சு வயிறு நிறைச்சிக்கும் இல்லைங்களா?
ஆமாங்க. நம்ம எக்ஸ்ட்ரா என்னன்னு தண்ணி கூட புண்ணாக்கு போடுறது தாங்க. இன்னும் வெயிலுக்காக ரொம்ப வெயில் ஆயிடுச்சுன்னா தீவனம் இல்லாதப்போ தான் நம்மளுக்கு கொஞ்சம் செலவாகும். அந்த புண்ணாக்கெல்லாம் வாங்கி வைக்கிறனாலைங்க.
ஓ. இப்போ இந்த மேய்ச்சலுக்கு விடுற ஆடு தான் கறி நல்லா இருக்குங்களா?
ஆமாங்க.
அதுதான் நல்லா இருக்கும். ஓ.
இது எவ்வளோ எத்தனையோ மூலிகை இருக்கிறதெல்லாம் சாப்பிடுதுங்க.
ஆ.
அதனால் அதுதான் நல்லது.
டேஸ்ட் நல்லா இருக்கும்.
டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
மேக்ஸிமம் எல்லா கடையிலையும் வெள்ளாடு தான் அதிகமாக விரும்பி சாப்பிடுவாங்க.
ஆமாங்க.
இப்போ ஆட்டுக்கறி வாங்கும்போது அந்த வால் பார்த்து தான் வாங்குவாங்கன்னு சொல்லுவாங்களாங்க, அதை பற்றி சொல்லுங்க.
அதுதான் சாமி, நாங்கள் கடைக்கே போகிறது இல்லையே. அது இருந்தால் அதை போனால் தான் நம்மளுக்கு அதெல்லாம் தெரியுங்க.
நீங்கள் ஆரம்பத்துலேருந்தே அது ஆனால் எத்தனையோ பேர் நான் பார்த்துருக்கேங்க.
போகிறது இல்லைங்க. ம்.
ஆனால் நீங்கள் சொல்கிறது வந்து வளர்த்துறதுனால அதை சாப்பிட மாட்டோம்.
நிஜமாக நாங்கள் வீட்டில் குழந்தைங்களாட்டம் தான் வளர்ப்பாங்க.
ஆ.
தம்பி இங்கே வா, பாப்பா இங்கே வா அப்படின்னா வந்துடுவாங்க.
எங்கே ஏதோ ஒரு ஆட்டை கூப்பிடுங்க பாப்போம்.
ராமு அவன் எங்கேயோ இருந்தான். ராமு இந்தா இந்தா சின்ன பாப்பா வா, பாருங்க தம்பி வரான் பாருங்க. அதை
கூப்பிடுங்க.
வா தம்பி, இந்தா ராமு வா, வருது பாருங்க. அவன் பேர் தான் ராமு. எல்லாமே வருங்க இப்படி கூப்பிட்டா.
கூப்பிட்டானே ஓடி வராங்களே.
ஆமாங்க. ஏதோ தப்பிச்செல்லாம் போகாதுங்க.
ஆ.
என்ன இந்த புல்லெல்லாம் இப்படி வளர்ந்துருக்கிறனால ஏதோ மரவில் நின்றுட்டு அது பாட்டில் மேய்ஞ்சா மட்டும்தான் நம்ம வந்துருச்சோ என்னமோன்னு ஞாபகமாக போயிட்டோம்னா பின்னாடி கத்திட்டு வரும்.
ஆ.
மற்றபடி ஏமாந்தாலும் எங்கேயும் போகாதுங்க.
எங்கேயும் போகாது.
ஆஹா.
எல்லாருமே வந்துட்டாங்களே.
இதுக்கெல்லாம் இந்த வெயில் காலமாச்சுங்களா, எல்லாம் வாயில் புண்ணு.
என்ன ப்ராப்ளம் வருதுங்க?
அதான் வெயில், இந்த மழை அடித்து வெயில் வந்திருக்குது இல்லைங்களா, அதனால் எல்லாம் வாயில் ஒரு அம்மை நோய் மாதிரி எல்லாம் இந்த பச்சை புல்லு தின்னு எல்லாம் பீச்சில் எடுத்து எல்லாம் இப்போ தான் கொஞ்சம் ரெடியாக இருக்குதுங்க.
ம். ஆ.
அதனால தான் இப்படி இருக்குது எல்லாம்.
ஆடுகளுக்கு என்னென்ன நோய்கள் வருங்க?
அதுக்கு அந்த அம்மை நோய் வருதுங்க, வாயில் புண்ணு வருது, சளி பிடிக்குது, தும்முது, அப்புறம் பீச்சில் எடுக்கும்.
ம். ம்.
பச்சை புல்லவா தின்னுட்டு இருக்கிறதுனால.
ஆ.
அதுக்கெல்லாம் நம்ம மருந்து மாத்திரை வாங்கி ஊற்றிட்டு தான் இருக்கோங்க. தடுப்பூசியெல்லாம் வந்து போட்டு போனாங்க கவர்மெண்ட்லேருந்து.
ஆஸ்பத்திரிக்கு கூப்பிட்டு போவீங்களா ஆடுகளை?
ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போவோம் சாமி. இங்கே வாகராம்பாளையம் கூட்டிகிட்டு போவோம்.
கூப்பிட்டு போவீங்க. கண்டிப்பாக அதை செக் பண்ணிக்கணும் ஆடுகளுக்கு.
செக் பண்ணணுங்க.
இல்லை ஆடு
அதுவும் மனுஷங்களாட்டம் எல்லா நோயும் வருதுங்க. அதுக்கும்
எல்லா நோயும், சளி, காய்ச்சல்,
சளி, காய்ச்சல், தும்மல், கால் வலி, எப்படி சொல்கிறது, நம்மளுக்கு ரத்தம்லாம் கம்மியாச்சுன்னா நம்ம எப்படி சோர்ந்து சோர்ந்து இருக்கிறோம், அந்த மாதிரி அதுக்கும் எல்லாமே இருக்குது.
ம்
நம்ம கூட்டு போனால் தான் அங்கே தெரியுதுங்க, ஏன் இப்படி இருக்குதுன்னு நம்ம கூட்டிகிட்டு போகிறோம். அதுக்குண்டான காரணத்தை அவங்க சொல்கிறாங்க டாக்டருக்கு. நாங்கள் ஆனால் வண்டி வச்சு எடுத்துகிட்டு போவோம் ஆட்டோவுக்கு.
போய்க்குவீங்க.
ம்
இப்போ அந்த புல்லுக்கு வந்து சாப்பிடுது பார்த்தீங்களா?
ஆமாங்க.
இது என்ன புல்லுங்கிறது? கோர புல்லுங்களா?
ஆ ஆம். இதுங்களா?
ஆ
இது என்ன புல்லுன்னு எனக்கு பேர் தெரியாது சாமி. புல்லுகள் நிறையா இருக்குதுங்களா, அதனால் எனக்கு பேர்.
அதனால என்ன புல்லுங்கிறது தெரியல இல்லைங்களா?
ஆ ஆ அம்மாங்கன்னா டெய்லியும் வர்றாங்க, அவங்களுக்குன்னா தெரியும்.
தெரியும் என்னென்ன புல்லு சாப்பிடுது என்ன ஏதுன்னு.
ஆமாங்க.
ஆடுங்க இனப்பெருக்கத்துக்கு வந்து என்னங்க பண்றீங்க?
அதுவாக சேரும் சாமி, இப்படி மேயிற இடத்துல.
ஓ, இங்கேயே சேர்ந்துக்கும் இல்லைங்களா?
ஆமாங்க.
நீங்கள் வெளியெல்லாம் எதுவும் இனப்பெருக்கத்துக்கு எதுவும் பண்ணுறீங்க?
வெளியெல்லாம் போகிறதில்ல, அதனால தான் கெடா வச்சுருக்குறோமே.
ஆ, எந்த கடாய்? அதுக்குன்னே தனியாக ஒரு கடாய் வச்சுருக்கீங்களா?
அது என்னங்க இந்த கருப்பு?
பார்க்கலாங்களா?
ஆ பாருங்க
வாங்க.
தம்பி, இந்தா இந்தா.
இவர் தான். ம், இவர் தான் காரணங்களா?
ஆமாங்க. இவர் ஒன்று, அது அங்கே ஒன்று இருக்குதுங்க.
ஆ, இதெல்லாம் இதுக்காகவே வளர்த்துட்டு இருக்கீங்களா?
ஆமாங்க. நாங்கள் வச்சுக்குவோம். இப்போ நம்ம இவ்வளோ ஆடுக வச்சுருக்கிறனால நம்ம வெளியே போய் பார்க்க முடியாது இல்லைங்களா, அதனால் நாங்கள் எப்போவுமே வச்சுக்குவோம்.
ஆ, வச்சுக்குவீங்க.
இதுக்கு 3 வருஷம் ஆச்சுங்க இப்போ.
3 வருஷம் ஆச்சுங்களா?
ஆமாங்க.
எப்படி கோயிலுக்கு நேர்ந்து விட்டுருவீங்களா?
இல்லைங்க, அது கோயிலுக்கெல்லாம் விடலைங்க. ஃபஸ்ட்டு இருந்ததெல்லாம் கோயிலுக்கு விட்டுருந்தோம், இப்போ கோயிலுக்கெல்லாம் இல்லைங்க.
ஆ,
அது பாருங்க, அந்த செமி கலர் வேணால் கோயிலுக்குங்க.
அதை விட்டுருக்கீங்க.
ஆமாங்க. இப்போ ராமுன்னு சொன்னான் இல்லைங்க, அவன் தான் இந்த அடுத்த தலைமுறைக்கு
ஆமாங்க, அவர் தான் இனப்பெருக்கத்துக்கு இன்னும் அவரை தான் பயன்படுத்த போறீங்க.
அவரை தான் வைக்கணும். ஆமாங்க.
சரி சரி சரி.
ஏன்னா அவன் தான் கொஞ்சம் ஒரு குட்டி தான் போட்டுச்சு, கொஞ்சம் ஊக்கமாக இருக்கிறான், கொஞ்சம் சீக்கிரமாக டக்குன்னு பெருசாயிரும்.
ஆ ஆ ஆ,
இப்போ காட்டுனீங்க இல்லைங்க, அந்த சின்ன சின்னதாக, அதோடு அது போட்டது தான், அது கொஞ்சம் நல்லா இருக்குதுங்க.
ஆமாம் ஆமாங்க. ம்
இப்போ அதெல்லாம் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்குது இல்லைங்களா, அதனால் அது ஊக்கமாக இருக்கிறதுனால அதை வச்சுக்குவோம்.
ம். எப்படி மண்டி போட்டு மேயுது பாருங்க.
மகன், அது அம்மா.
எது அம்மாங்க? அதுமா.
அங்கேருந்து வந்து கூட்டிகிட்டு போகுதுங்க. எல்லாரையும் தம்பி பாப்பான்னு கூப்பிட்டாவே வந்துடுவாங்க.
ஆ
சின்ன பாப்பா, பெரிய பாப்பா அப்படின்னு கூப்பிட்டா வந்துடுவாங்க.
ஆ, அங்கிருந்து.
இவங்க அம்மா 2 குட்டி போட்டுச்சு. நமக்கு
அங்கே இருக்காங்க.
ஒரு குட்டிக்கு தான் பால் கொடுத்து வளர்த்துச்சு.
ம்.
இது அம்மாவே தான் பால் கொடுத்து கொடுத்து வளர்த்துச்சு.
ஓ.
பாலே தான் டெய்லியும்.
ம்.
இன்னமும் கேட்கும். எல்லாமே போய் சாலைக்கு போனாலும் இது அம்மாவை தேடி உள்ளதான் போகும்.
உள்ளதான் போக.
இப்போ காலையில் பால் கொடுக்கல, வரும்போது கத்திட்டே வருதுங்க.
ஆ. ஆ.
ஆமாங்க. வா வா பாப்பா,
ஐயோ.
எல்லாமே வந்துருங்க. இப்படிதான்
எல்லாருமே வந்துட்டாங்க.
எல்லாருமே வந்துருவாங்க.
ஐயோ.
இப்போ ஏன் நாங்கள் இல்லாமல் வேற ஆளு கூப்பிட்டா அப்படியெல்லாம் போகாது.
அதுதான் பாருங்க, டோட்டலாக எல்லாமே வந்துட்டாங்க.
ஆமாங்க.
அப்போ அந்த அளவுக்கு நீங்கள் பாசமாக வளர்த்துறீங்க.
பாசம், அதுவும் பாசமாக தான் இருக்குதுங்க. ஏதாவது திட்டுனாலும் அடித்தாலும் எங்கள் காலை சுற்றிட்டு தான் வருங்க. இப்போ நம்ம உட்காந்துட்டு இருக்கிறோம், ஒரு வாட்டர் பாட்டிலில் தண்ணி கொண்டு வர்றோம், பத்தாது.
ம்.
அப்புறம் 4 3 எல்லாம் ஒன்றா வரும், ஊற்றுவோம்.
ம்.
அது கொஞ்சமாக குடிச்சிட்டு இன்னொன்று வந்துச்சுன்னா நம்ம திட்டுறோம் அடிக்கிறோம், உனக்கெல்லாம் வீட்டில் போய் குட்டி நீ போ அப்படின்னு சொல்லி முழுகுனா போகாதுங்க.
ஆ.
கோவம் வந்துச்சுன்னா அடிப்போம், மறுபடியும் நம்மக்கிட்ட தான் ஓடி வரும்.
ஆ. ம். உங்ககிட்ட தான் வருது.
ஆமாங்க. இது போக போக நடந்துகிட்டே வந்துட்டுங்க.
ஆ.
கால் வலிக்குமா, அதனால அழகி அப்படின்னா நின்றுவாங்க.
ஆ. ஆ.
கழட்டி விட்டோம்னா முன்னாடி முன்னாடி ஓடுவோம்.
ஆ. ஓடுங்க. இது அண்ணாங்கால் போடுறது எதுக்கு?
போடலின்னா ஓடுவாங்க சாமி.
ஆ.
இது போட்டே ஓடுறாங்க.
ஆ.
இது போட்டு விட்டோம்னா கொஞ்சம் நின்று மேய்வாங்க.
ம். ம்.
அது கொஞ்சம் நேரமாச்சுன்னா எல்லாம் கழட்டி விட்டுருவாங்க.
ம். அதுக்காக தான்.
போகிற நேரமாக கழட்டி விட்டோம்னாங்க, செடியெல்லாம் இருக்குது இல்லைங்களா, மரமெல்லாம், அதில் ஏறி கடிக்கிறது கடிக்குது.
ஆ. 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 ம்.
போகிறக்கு ஒரு மணி நேரத்துக்கு முதல்ல அவுத்துட்டுருவாங்க. தண்ணி குடிக்கிற ஆடுங்க மட்டும்தான் நல்லா ஊக்கமாக இருக்கும்.
ஓ.
அந்த தண்ணி குடிக்காமல் போகுது பாருங்க, அது கொஞ்சம் சரியில்லாம.
ஆ. சரியில்லாதவன் இருக்கும். ஓ.
தண்ணி எந்த அளவுக்கு குடிக்குதோ அந்த அளவுக்கு மேவும் எடுக்கும்.
மேவு எடுக்கும். நல்லது தான்.
ஆமாங்க. அந்த எப்படி தண்ணி குடிச்சு அந்த குடல் பெருசாகுதோ அந்த அளவுக்கு மேவு பிடிக்கும்.
ஆ. ஓ. எப்படி நீங்கள் வளர்த்துறீங்கம்மா இந்த ஆடுகளை? வந்து ஒரு ஆடு நம்ம வச்சுருந்தாலே அதை நம்ம பராமரிக்கிறது ரொம்ப சிரமமாக இருக்கும். நீங்கள் அதுக்கு செட்டெல்லாம் போட்டிருக்கீங்களா வீட்டில்?
ஆமாங்க. ஷெட்டெல்லாம் இருக்குதுங்க.
எந்த அளவுக்கு செட்டு போட்டிருக்கீங்கம்மா?
ஷெட்டு நம்ம ஒரு 10க்கு 10 தான் இருக்குதுங்க, பெருசாலாம் இல்லை.
ம்.
அதுலேயே கட்டிக்குவோம். காலையில் எழுந்துச்சி வெளியே கட்டிக்குவோம், சாயந்தரம் உள்ளே கட்டிக்குவோம்.
ம்.
மற்றபடி எல்லாம் பெருசாலாம் இடம் இல்லை.
ஆ. ஓ. ஆட்டுக்கு எப்படிங்க வீட்டில் வந்து நீங்கள் அந்த செட்டில் சொன்னீங்களாம்மா, இப்போ மேய்ச்சலுக்கு விட்டுறீங்க, நீங்கள் 1 மணிக்கு போகுது அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்க.
ம் ம்.
அந்த 1 மணிக்கு போகுதுன்னா உடனே போகணுன்னா அங்கே தண்ணி வந்து நீங்கள் வச்சுருப்பீங்களா?
அம்மா இருக்காங்க.
ஆ.
நாங்கள் எப்போவுமே ரெடியாக வச்சுட்டு வந்துடுவோம் தண்ணி.
ஆ. ஆ.
நான் அம்மாவே இல்லைனாலும் இல்லை நான் இல்லைனாலும் தண்ணியெல்லாம் காலையிலேயே நிறச்சி வச்சு புண்ணாக்கெல்லாம் வச்சு ஊற வச்சு வச்சுட்டு வந்துடுவோம். அப்புறம் போனதுமே அது அது பாட்டுக்கு குடிச்சிக்கும்.
குடிச்சுக்கும். ஓகே. அதில் தண்ணியில் வந்து நீங்கள் ஏதாவது வேறு ஏதாவது மிக்ஸ் பண்ணி கொடுப்பீங்களா? அது நார்மலான தண்ணி தானுங்களா?
நான் அதாங்க புண்ணாக்கு போடுவோம், உப்பு போடுவோம் தண்ணிக்கு.
ஆ.
அதுவும் முதல்ல எங்களுக்கு தெரியாதுங்க உப்பு போடணுன்னு. இப்போ டாக்டருக்கு வந்து சொல்லிட்டு போனாங்க, இந்த மாதிரி உப்பு போட்டு சோடா உப்பு கலக்கிறது அதெல்லாம் வச்சோம்னா வயிற்றுக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும், நல்லா மேயும், தண்ணி குடிக்காதது கூட நல்லா குடிக்கும் அப்படின்னு சொன்னனால நாங்கள் இப்போ அதை போட்டு கொடுக்குறோங்க.
ஓ!
குடிக்குது, நல்லா தான் இருக்குது.
நல்லா தான்.
ஆமாம்.
இப்போ ஆடுடைய வெயிட் வந்து அதிகப்படுத்துறதுக்கு உங்களுக்கு தெரிஞ்ச அனுபவங்கள கொஞ்சம் சொல்லுங்க.
ம். நாங்கள் கொடுக்குறதுன்னு பார்த்தா அந்த புண்ணாக்கும் தண்ணி மட்டும் மேய்ச்சல் முறை மட்டும்தாங்க. நாங்கள் அதுக்கு வெயிட்டுக்கு நல்லா தனியாக எதுவுமே கொடுக்குறது இல்லைங்க. வெயிட் ஜாஸ்தி பண்ணி தான் விற்கணுங்கிற மாதிரியெல்லாம் நாங்கள் நினைக்கலைங்க.
இயற்கையாவே என்ன இருக்குதோ அதப்படியே.
அதே தான் சார். ஆமாங்க.
சில பேரெல்லாம் அந்த வெயிட் ஏத்துறதுக்கு சில விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க.
இல்லை, நாங்கள் அப்படியெல்லாம் இல்லைங்க.
அந்த மாதிரியெல்லாம் எதுவும் கிடையாது. நேச்சுரலா நீங்க வளர்த்துறீங்க.
ஆமாங்க.
ஓ! இப்போ ஆடுகளை வந்து நீங்க வளர்த்துறதுனால இந்த ஏரியால வந்து கறிக்கடைகள்லாம் இருக்குதுங்க.
ம்.
கறிக்கடையில வந்து ஆடுகளை வந்து வாங்கிட்டு போய் அவங்க வந்து ஒரு ஞாயிற்றுக்கிழமைகள்ல அவங்க அறுத்து அவங்களுடைய தொழிலை அவங்க பண்றாங்க.
ஆமாங்க.
இந்த கறிக்கடைகளில் வந்து நீங்க கொடுக்குறீங்க பாத்தீங்களாம்மா அந்த ஆடு.
ம்.
அந்த ஆடுக்கு வந்து நீங்க ஒரு 6000 ரூபாய்க்கு கொடுப்பேங்கிற மாதிரி சொன்னீங்க.
ஆமாங்க.
அந்த 6000 ரூபாய்க்கு கொடுக்குறனால அவங்களுக்கு வந்து இதுல எவ்வளவு வருமானம் வருங்கிறது உங்களுக்கு ஏதாவது தெரியுங்களா?
இல்லை சாமி, தெரியாதுங்க.
அது தெரியாது.
ம்ஹும். அவங்க வந்து இப்போ பார்ப்பாங்க வந்து, இப்போ நான் இந்த ராமுன்னு கூப்பிட்டேன் இல்லைங்க, அந்த மாதிரி வந்து பார்ப்பாங்க.
ஆ.
எனக்கு 2 ரூபா 3 ரூபான்னு தான் சொல்லுவாங்க.
ஏன் இவ்வளோ குறைவா சொல்றாங்கம்மா?
ஆனால் அது நல்லா வெயிட்டாக இல்லையே, அதனால் அப்படி சொல்லுவாங்க.
ஆ.
அதனால் நாங்கள் அதை கொஞ்சம் பெருசாகட்டும் அப்படின்னு வைப்போம்.
ம். ம்.
பாருங்க, அது அந்த மாதிரி இருக்குதுங்களா, அந்த மாதிரி கொடுத்தாலும் கூட அவங்க அந்த ரேட்டுக்கு தான் வாங்குவாங்க.
ம். ம். ம்.
அதனால் நாங்கள் என்ன பண்ணுறது, கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும்போதே அந்த 5 ரூபா ரேட்டு 6 ரூபா ரேட்டுக்குள்ளே கொடுத்துருவோம்.
கொடுத்துரும். அந்த சின்ன குட்டி, அதாவது இப்ப மக்கள் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் வயசான ஆடுனா விரும்புறது இல்ல.
ஆமாங்க.
கொஞ்சம் சின்ன குட்டியா ஒரு இளங்குட்டியா இருந்தாதான் நாங்க வாங்கி சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும்னு சொல்கிறாங்க. ஆமாங்க.
இப்போ தலைச்சேரி ஆடை பத்தி உங்களுக்கு தெரியுங்களா? அதெல்லாம் தெரியாது.
அதெல்லாம் தெரியாது சாமி.
நம்ம நாட்டு ஆடு, நீங்க வெள்ளாடு.
நாட்டாடு. ஆமாங்க.
வெள்ளாடு தெரியும்.
இதை பற்றி மட்டும்தான் தெரியும். அது என்ன சாப்பிடுது, அதுக்கு நம்ம என்ன கொடுக்குறோம், அது எப்படி பராமரிக்கிறோங்கிறது மட்டும் எங்களுக்கு தெரியும்.
தெரியும்.
மற்றபடி வேறு எந்த ஆடு இது எல்லாம் எங்களுக்கு தெரியாதுங்க.
தெரியாது. இப்போ அந்த ஆடுகளை பார்த்தீங்கன்னா நான் அந்த கலரு தான் நான் மேக்ஸிமம் பார்ப்பேன்.
ஆமாங்க.
வெள்ளாடுன்னு சொல்லுவாங்க. ஆனால் கருப்பாடும் இருக்கும், அதில் செம்மி ஆடு இருக்கும், கலந்து கலந்து இருக்கும்.
ம். ஆமாங்க.
அது எதனால அந்த வெள்ளாடுங்கிற பேர் வந்துச்சுன்னு ஏதாவது தெரியுங்களாமா?
அது தெரியும் சாமி.
அது தெரியல.
அம்மாக்குன்னா தெரியுங்க.
ஆ.
அதை சொல்கிறேன் பாருங்க, அம்மா 10 வருஷமாக பார்த்துட்டு இருந்தாங்க.
ஆ.
கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அவங்களும் இதுலேயே தான் இருந்தாங்க. அந்த 10 வருஷமாக அந்த 4 ஆடு கொடுத்ததுல 3 ஆடும் ஒரு கெடா குட்டியும் கொடுத்தாங்க.
ம். ஆ.
இப்போ அதில் வந்த வாரிசுக்கு தான் இது ஃபுல்லாக.
இது எல்லாமே இல்லைங்களா?
ஆமாங்க. இப்போ ஒரு மாதத்துக்கு முதல்ல
ஆ, ஆ. ஆ.
12 உருப்படி மொத்தமாக கொடுத்துட்டேங்க.
ஆ.
ஏன்னா ஒரு மாதம் இல்லைங்க, அந்த மழை பெஞ்சது இல்லைங்க, அந்த மழை பெஞ்ச டைமில் கொடுத்துட்டேங்க.
ம். ம்.
ஏன்னா கட்டுறதுக்கு சௌகரியம் இல்லை, அதனால் கொடுத்துட்டேங்க.
ம். கொடுத்துட்டீங்க. ஓ! சரிம்மா. அதாவது உங்களுடைய ஒரு மேய்ச்சலுக்கு விடப்பட்ட ஒரு முறையை நீங்க எங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டீங்க.
ஆமாங்க.
மிக்க நன்றிங்கம்மா.
சரி.
ஓகே. இந்த வீடியோ பதிவில் பார்த்தீங்கன்னா அம்மாங்க வந்து தன்னுடைய அம்மா வந்து ஆடு மேய்க்கும் தொழிலை பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு உடல்நிலை சரியில்லை, நானும் ஆடு மேய்க்கும் தொழிலை வந்து மேற்கொண்டுட்டு இருக்கேன் அப்படி.
ம். ஆமாங்க, அது ஆமாங்க. 2 பிள்ளைகளை படிக்க வச்சிருக்குதுங்க.
பாருங்க, 2 பெண்களை நீங்கள் என்னம்மா படிச்சிருக்கீங்க?
நான் படிக்கல சாமி, நான் ஊட்டியில் இருந்தேன்.
ஆ சரிங்கம்மா.
ஒரு புள்ள இங்கே இருந்தாங்க அம்மா கூட, ஒன்று என் கூட இருந்தா.
ஆ ஆ
இப்போ அவங்க 2 பேருமே அங்கே 12வது முடித்து காலேஜுங்கும்போது இங்கேயே வந்துட்டோம். இந்த கொரோனா சமயத்தில் நாங்கள் இங்கே வந்தோம், நானும் பிள்ளைகள்லாம்.
சரிங்கம்மா.
பெரிய புள்ள ஃபஸ்ட்டு என்ன பிகாம் முடித்தா, அப்புறம் MBA முடிச்சுட்டு வேலைக்கு போயிட்டுருக்கா.
சரிங்கம்மா. ம் ம்
சின்ன புள்ள இப்போ கம்ப்யூட்டர் இன்ஜினியர் முடிச்சுட்டு அவளும் வேலைக்கு போயிட்டுருக்கா.
ம்
அவங்க 2 பேர்த்துக்கு கல்யாணம் பண்ணல.
ம்
இதில் நீங்கள் கொஞ்சம் உருப்படியாச்சுன்னா ஏதோ ஒன்று பண்ணலாம் அப்படிங்கிற முடிவு.
ஆ ஆ
ஆனால் நாங்கள்லாம் வேலைக்கு போவோம், அம்மா மட்டும் ஆடு பார்த்துட்டு தான் இருந்தாங்க.
ஆ ஓகே. அதாவது 2 பெண் குழந்தைகளையும் படிக்க வச்சிருக்கீங்க. இந்த ஆடுகளை மேய்ச்சி ஆடுகளுடைய ஒரு இதில் நீங்கள் ஒரு வியாபாரம் பண்ணி நீங்கள் படிக்க வச்சிருக்கீங்க.
படிக்க வச்சுருக்குறோம். ஆமாங்க. அது ஆமாங்க.
நல்ல விஷயம் சொன்னீங்கம்மா.
ம்.
அதாவது ஒரு இடத்துல நம்ம வேலைக்கு போனால் கூட இந்த ஒரு விஷயத்த பண்ண முடியாது.
செய்ய முடியாது.
ஆ
ஏன்னா நம்ம ஒரு பக்கம் ஒரு கடனே வாங்கினாலும் இந்த நான் ஒரு குட்டியை விற்று கொடுக்குறேங்க கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு 5 10 நம்ம வாங்கலாம், தைரியமாக வாங்கலாம்.
ஆ ஆ ஆமாம்மா, ஆமாம்.
அந்த நிலமை எங்களுக்கு வெளியே போய் ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய நிலைமை இல்லைன்னு வச்சுக்கோங்களேன்.
ம் ம்
அதனால் நாங்கள் எதையோ தைரியமாக வச்சு பண்ணோம்.
பண்ணிட்டீங்க. சூப்பர்மா, சூப்பர். ரொம்ப நன்றிங்கம்மா. ஓகே.
நன்றி.
அம்மா வந்து பார்த்தீங்கன்னா பல தகவல்கள் நம்மக்கிட்ட பகிர்ந்துக்கிட்டாங்க.
ம்.
வெள்ளாடு வளர்ப்பு. ஸோ வெள்ளாடு வளர்க்குறதுல நமக்கு இருக்கக்கூடிய எப்படி நம்ம மேய்ச்சலுக்கு விடணும், அதனுடைய லாப நஷ்டம் என்னங்கிறத நிறைய விஷயங்கள் நம்மக்கிட்ட பகிர்ந்துக்கிட்டாங்க. ஸோ இந்த ஒரு வீடியோ காணொலி நிச்சயமாக உங்களுக்கு ஒரு கிராமத்து மண் வாசனையோடு அமைஞ்சிருக்கும் நான் நம்புகிறேன். ஸோ Siva Arun டிவியை தொடர்ந்து பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Siva Arun TV Insta பேஜையும் நீங்கள் ஃபாலோ பண்ண தவறாதீங்க. அடுத்தடுத்த பதிவுகள் வழியாக நான் உங்களை சந்திக்கிறேன். டில் தென் பாய் ஃப்ரம் உங்கள் சிவா. நன்றி, வணக்கம்.